வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ஐநூற்றி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு சைபர் இருபத்தஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result நானூற்றி எண்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா, இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் தான் ஆறாம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணி நான் கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். இதை பார்த்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், பி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்ட்லேயும் ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சி போர்டில் அது முப்பத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. சி போர்டில் ஆறாம் நம்பர் இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கு சி போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து செட் ஆகாமல் போச்சு. இரநூத்தி எண்பத்தி ஆறு இன்றைக்கி result. நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஆறு அறுபது ஒன்று ஆறு அறுபத்தொன்னுன்னு கொடுத்துருக்குறோம். ஆறாம் நம்பர் கூட நம்ம வச்ச எந்த நம்பரும் செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம வந்து ஆறாம் நம்பரும் கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏன்னா அடித்த நம்பர் வந்து கண்டிப்பாக ஆறு அல்லது ஒன்று வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி என்னென்னா ஒன்றுக்கு போகிற ஆறாம் நம்பர் நம்ம வந்திருக்கு. இரநூத்தி எண்பத்தி ஆறு result. இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கு நமக்கு ஆறாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிருன்னு சொல்லியிருந்தோம். இரநூத்தி எண்பத்தி ஆறு result. பிசி வந்து எண்பத்தி ஆறு. நம்ம வந்து ஒரு பதினாறு கொடுத்துருந்தோம். பிசி சைபர் ஆறு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது எண்பத்தி ஆறு. இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ராகோட guessings இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் எட்டு வந்து முப்பத்தி நாலு நாள், ஒன்பது வந்து இருபத்தஞ்சு நாள், ஆறு வந்து இருபது நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பரோ அல்லது எட்டாம் நம்பரோ திரும்ப வரலாம். பி போர்டில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் வரலாம். சி போர்டில் அஞ்சு வந்து பதிமூணு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள், எட்டு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் அல்லது எட்டாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தாறு, முப்பத்தெட்டு, முப்பத்தாறு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தாறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தாறு நம்ம கொடுத்துருக்குறோம். ஏன்னா நேற்று அடித்த நம்பரில் இருந்தால், ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் வருது. அடித்த ரிசல்ட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் வந்துட்டு இருக்கிறனால அந்த மெத்தேட் தான் வருது. அதனால் இப்படியே நம்ம கொடுக்குறோம். கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் எட்டாம் நம்பர். திரும்ப எட்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம். அப்படி எட்டு வரலன்னா அதோட பவர் மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. எட்டு அல்லது மூணு கணக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி வந்து எடுத்தாலும் நம்ம வந்து கணக்கில் இப்படி தான் வருது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப வருது, இல்லைன்னா அதோட பவர் வருது, ஓகேங்களா? பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடல, ஏதோ ஒரு பிரகாரம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடித்த நம்பர் பவர் இப்படி தான் ஆடுறாங்க. ஸோ ஆல் போர்டில் எட்டு மூணு என் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இது ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களோட கணக்குலையும் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற நம்பர் ரெண்டாம் நம்பர். அப்படி ரெண்டு வரலைன்னா ஆறாம் நம்பர், அடித்த நம்பர் தான், ஓகேங்களா? அடித்த நம்பர்லேருந்து திரும்ப ஏதோ ஒரு நம்பர் தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னாலும் எடுத்துக்கிறோம். இது பிசியில் தான் நமக்கு வருது. உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். பிசியில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, formula three digit பார்த்துடலாம். இரநூத்தி எண்பத்தாறு, இரநூத்தி எண்பத்தி மூணு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி அறுபத்தெட்டு, இரநூத்தி அறுபத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தாறு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி முப்பத்தாறு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தெட்டுன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம கொடுத்துருக்கிறதுல ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட வரலாம். உங்க கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no play friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.